வணக்கம். இன்பத்தேன்கிற கதையோட நிறைவு பகுதியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? இருக்கும் குழந்தைகளுக்கு தாய் இல்லையே என்பது ஒரு குறை இருந்தாலும், அந்த இடத்தை நிரப்புபவளுக்கு தனியாக ஒரு குழந்தை இல்லாவிட்டாலும் குறையாக கருதும் இந்த உலகம். பத்மாவதி கருவுற்றிருக்கிறாள் என்று தெரிந்தது முதல் அவளுக்கு விசேஷ பராமரிப்பு நடந்து வந்தது. அவள் மாமியார் அவளுக்கு விதவிதமான பட்சணங்களை செய்து கொடுத்தாள். பத்மாவதியின் தாய் அவளுக்கு வளையல் அடுக்க வேண்டும் என அழைத்தாள். பாலகிருஷ்ணன் அவளை தன் கைக்குள்ளேயே வைத்து காப்பாற்றினான். வழக்கங்களை ஒட்டி பத்மாவதி பிறந்தகம் போக வேண்டியிருந்தது. அப்பொழுது அவளுக்கு குழந்தைகளை விட்டு போக மனமில்லை. ஊருக்கு கிளம்பும்போது அவள் கண்களில் நீர் துளும்பிற்று. வாரிஜாவையும் ராஜாவையுமாவது என்னுடன் அழைத்து கொண்டு போகிறேன் என்று அவள் கெஞ்சினாள். என்ன பத்து, அசடா இருக்கியே? நீயும் நானும் சகஜமாக பாவித்தால் கூட மற்றவர்கள் அப்படி நினைக்க மாட்டார்கள். இந்த சாக்கில் நீ சீக்கிரம் ஓடி வந்துவிடு என்று கூறிவிட்டான் பாலகிருஷ்ணன். நான் இருக்கும்போது அந்த ஏற்பாடெல்லாம் எதற்கு என்று சுருக்கமாக ஆனால் கண்டிப்பாக கூறி தடுத்து விட்டாள் மாமியாரும். பத்மாவதி ஊருக்கு போனதுமே வீடு வெறிச்சென்றாகிவிட்டது பாலகிருஷ்ணனுக்கு. ஆனால் அவள் சீக்கிரமே திரும்பி வந்து விடுவாளே என்ற எண்ணம் அவனுக்கு ஆறுதலை அளித்து வந்தது. அப்பா, சித்தி எப்போ வருவாள்? வரும்போது குழந்தையை எடுத்துக்கொண்டு வருவாளா என்று அடிக்கடி கேள்வி கேட்டான் ராஜா. வருவாளடா, வருவாள் என்று தகப்பன் என்ன பதில் சொல்லியும் அவன் கேட்கவில்லை. ஏங்கிக் கொண்டே வந்தான். கடைசியில் ஒரு நாள் பாலகிருஷ்ணன் மூன்று குழந்தைகளையும் கூட்டிக் கொண்டு பத்மாவதியின் வீட்டிற்கு சென்றான். பத்மாவதியை கண்டதும் குழந்தைகள் உள்ள கிளர்ச்சியோடும் அன்பு பெருக்கோடும் குதித்து ஆரவாரித்தனர். இரவு போஜனத்தின் போது ராஜா சித்தியின் பக்கத்தில் தான் உட்காருவேன் என்றான். பத்மாவதி அவனுக்கு சாதம் பிசைந்து வைத்து இன்புற்றாள். ஆனால் எதற்கும் இடமும் காலமும் ஒத்து வர வேண்டியிருக்கிறது போலும். வழக்கம் போல் ராஜா தன் சித்தியின் அருகில் படுத்துக்கொள்ள வேண்டும் என்றான். உடனே பத்மாவதியின் வீட்டினருக்கு முகம் சுண்டிவிட்டது. பிள்ளைத்தாட்சி பெண் இரவெல்லாம் தூக்கமில்லாமல் கஷ்டப்படுகிறாள், அவளை உதைத்து விட்டால் என்ன செய்வது என்று பேசிக்கொண்டனர். காவேரியின் காதில் அது விழுந்தது. அவள் வாரிஜாவை அழைத்து மெதுவாக சொல்லிக் கொடுத்தாள். வாரிஜா, சித்தியை நாம் தொந்தரவு செய்யக்கூடாது தெரியுமா? நீயும் ராஜாவும் என்னோடு தான் படுத்துக்கொள்ள வேண்டும். கடவுளாக கொடுக்கும் நுட்ப புத்தி வாரிஜாவிடம் நிறைந்திருந்தது. தெரியும் என்று தலையை ஆட்டினாள் அவள். பாலகிருஷ்ணனுக்கும் இந்த தர்ம சங்கடமான நிலைமை ஒருவாறு தெரிந்தது. ஆனால் பத்மாவதியோ அவன் தன்னுடன் ஒரு நாளாவது இருந்துவிட்டு போக வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். அதையும் அவனால் மறுக்க முடியவில்லை. தன் சித்தி கனகத்தின் வீடு அருகில் இருந்ததால் அவன் எல்லோரையும் அங்கு அழைத்து கொண்டு போய்விட்டான். ஆனால் அங்கு வேறு விதமான அசந்தர்ப்பம் நேர்ந்தது.
பத்மா, வளைகாப்புக்கு வாங்கின புடவையை கட்டிக்கொள் பார்ப்போம் என்று கனகம் கூறினாள். பத்மாவதி அதை உடுத்துக்கொண்டு தனக்கு இருக்கும் நகைகளையும் போட்டுக்கொண்டு அழகாக நின்றாள். ராஜா ஒரு சீப்பை கொண்டு வந்து அவளிடம் கொடுத்தான். சித்தி, தலையை வாரிவிடு என்று அவன் கேட்டான். அவள் புதிய பட்டுப்புடவை உடுத்திருந்தாள். காவேரி அப்பொழுதுதான் முகம் கழுவிக்கொள்ள போய்க் கொண்டிருந்தாள். காவேரி, இவனுக்கு தலையில் எண்ணெய் தடவி விடேன், என் கையெல்லாம் எண்ணெய் ஆகிவிடும் என்று பத்மாவதி கூறியதும் காவேரி வந்து தடவி விட்டு சென்றாள். ராஜா தலைவாரி கொண்டு ஓடிவிட்டான். பாலகிருஷ்ணன் பின்புறத்தில் முகத்தை அலம்பிக் கொண்டு வந்து கொண்டிருந்தான். அப்பொழுது அவனுடைய சித்தி காவேரியிடம் பேசுவது செவியில் விழுந்தது. அவளை ஏன் அம்மா கேட்கிறீர்கள்? என்ன கேட்கக்கூடாது? உங்கள் பாட்டியைப் போல் நினைத்து கொண்டு என்ன வேண்டுமானாலும் என்னை கேளுங்க. ஹம், பெற்ற தாயாக இருந்தால் அவள் கை எண்ணெய் ஆகிவிடுமா? எண்ணெயை தொடாமலேயே மகாராஜா வீட்டில் பிறந்தவள் அவள் என்று சொல்லிக் கொண்டிருந்தாள். பதினான்கு வயதினளாகிவிட்ட காவேரி அதற்கு சாத்வீகமாகவே பதில் கூறினாள். இல்ல சின்ன பாட்டி, சித்தி புதுப்புடவை கட்டி கொண்டிருந்தாள். அதில் எண்ணெயோ தண்ணீரோ ஆகிவிட்டால் அப்பா கோபித்துக் கொள்வார். நானும் இன்னமும் முகமும் கழுவவில்லை, உடையும் மாற்றவில்லை. அதனால்தான் என்னிடம் சொன்னாள். தினமும் சித்தி தான் எங்களுக்கு எல்லாம் செய்வாள். காவேரி சொன்னதை ஒப்புக்கொள்ள மனமில்லாதவள் போல் சிரித்தாள் கனகம். போகட்டும், கடவுள் உனக்கு சாமர்த்தியமும் பொறுமையும் கொடுத்திருக்கிறான், வேறு எப்படி சொல்லிக் கொள்வாய் என்றாள். பாலகிருஷ்ணன் நின்றான். அவள் கூறியதை தான் கேட்டது தெரியட்டும் என்பதற்காக உரக்க காவேரி என்று கூப்பிட்டான். இதோ வந்துவிட்டேன் அப்பா என்று கூவிக்கொண்டே ஓடி வந்தாள் மகள். இன்னைக்கு ராத்திரியே ஊருக்கு கிளம்ப வேண்டும், துணிமணிகளை எடுத்து வைத்துக்கொள். ஆகட்டும் அப்பா. அவளுடைய சின்ன பாட்டி துருவி துருவி கேட்டும் காவேரி ஒன்றும் கூறவில்லை. அவள் அமைதியாகவும் இதமாகவுமே ஆனால் தட்டி கழித்து கொண்டு பதில் சொன்னாள். வெளியார் யாரிடமும் காண்பித்துக் கொள்ளவில்லை. ஆயினும் பாலகிருஷ்ணனின் மனம் மிகவும் கலங்கிவிட்டது. பத்மாவதியிடம் மட்டும் அவன் கண்டிப்பாக கூறிவிட்டான். நான் இனிமே இங்க வரமாட்டேன், நீ சீக்கிரமே அங்கு வந்துவிடு. உனக்கு ஆட்சேபனை இல்லாவிட்டால் பிரசவத்துக்கு கூட நீ அங்கேயே இருக்கலாம். வாயால் எவ்வளவு கண்டிப்பாக பேசினாலும் பாசம், நியாய புத்தி, பரிவு, தாட்சண்யம் முதலியவைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் காரியத்தில் கண்டிப்பாக இருக்க முடிவதில்லை. பத்மாவதி பிரசவத்திற்கு பிறந்தகத்தில் தான் இருந்தாள். பாலகிருஷ்ணன் மட்டும் இரண்டு முறை போய் பார்த்துவிட்டு வந்தான். இங்கு குழந்தைகள் சித்தியின் வரவுக்காக காத்திருந்தனர். அதுவரை பாட்டியிடம் ஒட்டி கொண்டு சந்தோஷமாகவே இருந்தார்கள். பத்மாவதிக்கு ஆண் குழந்தையே பிறந்தது. தம்பிக்கு மூர்த்தி என்று பெயர் வைத்தார்கள் காவேரியும் வாரிஜாவும். பத்மாவதி மீண்டும் தன் வீட்டிற்கு வந்து குடும்ப பாரத்தை ஏற்றுக்கொண்டாள். குழந்தைகள் மூவரும் பழையபடி அவளை சூழ்ந்து கொண்டனர். மூர்த்தியை கீழே விடாமல் குதித்தனர். ஆறு ஏழு மாதங்கள் வீட்டை விட்டு இருந்துவிட்டு இப்பொழுது திரும்பி வந்ததும் அவளுக்கு சற்று புதுமையாகவே இருந்தது. கணவனை விட்டு இத்தனை நாள் பிரிந்திருந்ததினால் கூடுமானவரை அவனுடனேயே இருக்க வேண்டும் என்று அவளுக்கு தோன்றிற்று.
அவன் தன் தாயின் பராமரிப்பில் தான் இருந்து வந்தாலும் தன் கையாலேயே அவனுக்கு வேண்டியதை செய்து கொடுப்பதில் அவள் ஆசை கொண்டாள். குழந்தைகளுக்கு சதா செல்லம் கொடுத்தாள். இவ்வளவோடு கூட மூர்த்தியை பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பும் இருந்தது. மூர்த்தியை மடியில் விட்டு தட்டிக்கொண்டே வாரிஜாவுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தாள் பத்மாவதி. ராஜா சில பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு தெருவில் விளையாடி கொண்டிருந்தான். காவேரி தன் சித்தியின் எதிரே நாற்காலியில் உட்கார்ந்து ரேடியோ கேட்டுக்கொண்டிருந்தாள். காவேரி, நீ என்ன பிடிலை தொடுவதே இல்லையம்மா? சுவாமி விளக்கை ஏற்றிவிட்டு பிடிலை எடுத்து கொண்டு வா, ரேடியோ அப்புறம் இருக்கட்டும் என்று சுவாதீனத்துடனும் பரிவுடனும் மெதுவாக அதட்டினாள் பத்மாவதி. இரு சித்தி, நான் ரேடியோ கிட்ட வந்தாலே நீ இப்படி சொல்கிறாய் என்று பெண் காவேரியும் சலுகையோடு எதிர்த்தாள். ஆனால் விதிவசமாக அங்கு வந்த அவள் பாட்டியின் கண்களிலும் செவிகளிலும் இந்த காட்சி விபரீதமாகப்பட்டது. ஏண்டி அம்மா, நீ சமஸ்தானத்து மகாராணி மாதிரி குழந்தையை வைத்துக்கொண்டு கால் மேல் கால் போட்டுக்கொண்டு இளைப்பாற வேண்டும், அவள் தீபம் ஏற்ற வேண்டுமா? உங்கள் அப்பன் வீட்டிலே விரலை மடக்கக்கூட ஆள் இருந்து வழக்கமோ இல்லையோ? அங்க செருப்பா உழைத்து விட்டு இங்க வந்து கால் நீட்டியாருது. நானும் தான் பேசாம இருக்கேன். காலையில பள்ளிக்கூடம் போயிட்டு இப்பதான் வந்திருக்கா குழந்தை, அவளை விரட்டுறியே என்று அந்த அம்மா படபடப்பாக பேசிவிட்டு வேகமாக சென்றாள். காவேரி ஒன்றும் சொல்ல முடியாமல் எழுந்தாள். அதற்குள் பத்மாவதி குழந்தையை கீழே விட்டுவிட்டு எழுந்து தானே தீபமேற்ற உள்ளே போனாள். சித்தி, நான் ஏற்றுகிறேனே என்று இழுத்தாள் காவேரி. பரவாயில்ல, நீ போய் ரேடியோ கேள் என்று மெதுவாக கூறி அவளை அனுப்பிவிட்டாள் பத்மாவதி. காவேரி ரேடியோவை மூடிவிட்டு பிடிலை எடுத்து வைத்துக்கொண்டு கல்யாணி வர்ணத்தை சாதகம் செய்ய ஆரம்பித்தாள். வாரிஜா பாடங்களை முடித்துக்கொண்டு வாசலுக்கு ஓடிவிட்டாள். பத்மாவதி ஏதோ வேலைகள் செய்வதில் முனைந்தாள். அவள் ஐந்து ஆறு மாதங்களாக வீட்டில் இல்லாததால் வீட்டின் முன்பாகமெல்லாம் அநேகமாக கவனிப்பாரற்று கிடந்தது. குழந்தைகளும் மேற்பார்வைக்கு ஆள் இல்லாமையால் பாடத்தில் விளையாட்டு போக்கை காண்பித்தனர். ராஜா இஷ்டப்பட்ட போது பள்ளிக்கூடம் போவது, மற்ற சமயங்களில் கேட்பாரற்று விளையாடுவது என்ற நியதியை கொண்டு விட்டான். பத்மாவதி அவனை கண்டித்தாலோ அவளுடைய மாமியார் அதை தப்பர்த்தம் செய்து கொண்டாள். நீங்கள் என்னதான் செய்து கொண்டிருந்தீர்கள்? உங்கள் சாமானும் தாறுமாறாக கிடக்கிறது. குழந்தைகள் துணிமணிகளும் கணக்குக்கு வரவில்லை. வாரிஜாவின் நல்ல சில்கு சொக்காய் போன இடம் தெரியவில்லை என்று ஒரு தரம் பத்மாவதி கணவனை கடிந்தாள். அவன் அவளை பார்த்து சிரித்தான். நீ இல்லாமல் என் இருதயமே தாறுமாறாக கிடக்கிறதே, நீ சாமான்களுக்கு போய்விட்டாய் என்று சல்லாபமாக பேசி தள்ளிவிட்டான். பத்மாவதி அப்பொழுதும் ரசிக்காமல் கடுமையாகவே முகத்தை வைத்துக்கொண்டு வேலை செய்யவும் அவன் காவேரியை அழைத்தான். காவேரி, இப்படி வா. உனக்கு பதினாலு வயசாகுது. உன் பாட்டி உனக்கு இப்போதே கல்யாணம் செய்யணுங்கிறா. உனக்கோ உன் சாமான்களையும் வாரிஜாவையும் ராஜாவையும் பார்த்து கொள்ளக்கூட துப்பு இல்லை. வாரிஜாவின் சில்க் சட்டையை காணோமாமே என்று அவன் கேட்டான்.
எங்காவது இருக்கிறதா பார்த்தாயா? வண்ணானுக்கு போயிருக்கிறதோ என்று பத்மாவதியும் சகஜமாகவே கேட்டாள். காவேரியின் கண்கள் நிறைந்தன. இந்த தடவை ஊரிலிருந்து வந்த பிறகு ஆளே மாறிவிட்டாள் என்று பாட்டி அடுப்பங்கரையில் சொல்லிக் கொண்டிருப்பது காவேரியின் செவிகளில் விழுந்தது. பாட்டி சொல்வது உண்மைதான் என்று நினைக்கிறேன். சித்தி ஊரிலிருந்து திரும்பியதும் மாறிவிட்டுத்தான் இருக்க வேண்டும். அப்பாவிடம் கோள் சொல்லி வசவு வாங்கி வைத்தாளே. பாட்டி அவளை கோபித்து கொண்டால் அவள் அப்பாவிடம் சொல்லி நம்மை வதைக்கிறாள். நாம் சற்று ஏதாவது சொன்னால் பாட்டி மறுபடியும் அவள் மீது பாணம் தொடுப்பாள். அதன் முழு ஆதிக்கமும் மறுபடியும் நம் தலைமேல்தான் விழும். என்ன இருந்தாலும் அம்மா இல்லாவிட்டால் இவ்வளவுதான் என்று காவேரி தனக்குள் யோசித்து முடிவு கட்டினாள். நந்தினி வந்து இறங்கினதுமே வீட்டில் இருந்த மாறுதல்களைக் கண்டு வியப்படைந்தாள். காவேரி தலையில் எண்ணெயை வைத்துக்கொண்டு ரேடியோ அடியில் உட்கார்ந்திருந்தாள். வாரிஜா வாசலில் ராஜாவுடன் விளையாடி கொண்டிருந்தான். பாலு, பத்மா, பெரியம்மா என்று கூப்பிட்டு கொண்டே அவள் உள்ளே நுழைந்தாள். பாலகிருஷ்ணன் படுக்கையின் மேல் மல்லாந்து படுத்துக் கொண்டிருந்தான். அவன் வயிற்றின் மேல் குழந்தை மூர்த்தி விளையாடினான். பத்மா, இன்றைக்கு நீ கருணா வீட்டுக்கு போவதானால் உன் கைகடிகாரத்தை போட்டுக்கொண்டு போ என்று அவன் கூறிக்கொண்டிருந்தான். நந்தினியின் முகம் வாடிற்று. பாலகிருஷ்ணனின் குரல் அவளுக்கு இதமாக படவில்லை. பாலு கூட எல்லோரையும் போல ஆகிவிட்டானே கடைசியில். பத்மா மட்டும் என்ன விலக்காகிவிட்டாள்? முதலில் என்னவோ பிரமாதமாகத்தான் இருந்தது. அவளுக்கு என்று ஒரு குழந்தை வந்தவுடன் எல்லாமே மாறிவிட்டதா? ராஜா ராஜா என்று உயிரை விடுவாளே, பொய்யாகிவிட்டதா என்று தனக்குள்ளே நினைத்து கொண்டு அவள் மிகவும் அதிருப்தியுற்றாள். அவள் குரலை கேட்டு எல்லோரும் ஓடி வந்தார்கள். வழக்கப்படி அவளுக்கு அன்போடு கூடிய உபசரணைகள் நடந்தன. ஏண்டி காவேரி, குளிக்காமல் இது என்ன வேஷம்? தலையை கசக்க சித்தி வர வேண்டுமா? அப்படியானால் கூப்பிடேன். இல்லாவிட்டால் போய் குளிக்க ஆரம்பித்து விட்டால் அவள் வருகிறாள். நானாவது வருகிறேன் போ என்று நந்தினி கட்டளையிட்டாள். யாரும் என் தலையை கசக்க வேண்டாம், நானே தான் குளிப்பேன். இப்பொழுதுதான் வாரிஜாவுக்கு எண்ணெய் தேய்த்து குளிப்பாட்டினேன். எனக்கு சோம்பலாக இருக்கிறது என்று கூறும்போதே காவேரியின் குரலில் குற்றம் சாட்டும் மனப்பான்மை மேலோங்கி நின்றது. சரி சரி, போய் குளி. நான் நாகரத்னம் வீட்டுக்கு போக போறேன், உன்னையும் அழைச்சிட்டு போறேன். காவேரி வேண்டா வெறுப்பாக எழுந்து குளிக்கும் அறைக்கு சென்றாள். பத்மாவதி நந்தினிக்கு வேண்டிய ஆகார விவகாரதிகளை கவனித்துவிட்டு அவள் அருகில் வந்து உட்கார்ந்தாள். நந்தினி, உன் மருமானை பார்த்தாயா? ராஜாவை தோற்கடித்து விடுவான் மூர்த்தி என்று கூறிக்கொண்டே குழந்தையை அவள் கையில் கொடுத்தான் பாலகிருஷ்ணன். குழந்தையை வாங்கி கொண்டாள் நந்தினி. குழந்தையின் அழகு பராமரிப்பின் காரணமாக பின்னும் பன்மடங்கு சோபித்தது. ராஜா உள்ளே ஓடி வந்தான். அழுக்கு சட்டையும் விரிந்த தலையுமாக அவனுக்கு தலை தெறிக்கும் அவசரம். ராஜா, இங்க வாடா, குளிப்பாட்டுகிறேன் என்று மெதுவாக கூப்பிட்டாள் பத்மாவதி. நான் வரமாட்டேன் போ.
அத்தை வந்திருக்காப்பார், உன்னை பார்த்து சிரிப்பாள் அப்புறம் என்றாள் பத்மாவதி ராஜாவின் கையை பிடித்து கொண்டு. கையை விடு, இல்லாவிட்டால் கத்துவேன் என்று திமிரினான் அவன். பத்மாவதி பேசாமல் அவன் கையை விட்டுவிட்டாள். சொன்ன பேச்சை கேட்காவிட்டால் கொன்று விடுவேன் ராஸ்கல். காலையிலிருந்து கூப்பிட்டு கொண்டே இருக்கிறாள். வர வர சுத்த குரங்காக போகிறாயா, பீத்து விளாசி விடுகிறேன் பார் என்று இறைந்தான் பாலகிருஷ்ணன். என்ன என்ன என்று கேட்டுக்கொண்டே வந்த பத்மாவதியின் மாமியார் பிள்ளையின் முகத்தை பார்த்துவிட்டு பேசாமல் உள்ளே போய்விட்டாள். ஆனால் ஒரு வினாடிக்கெல்லாம் அவள் குரல் உரக்க கேட்டது. செத்து போகிறவர்கள் குழந்தைகளை விட்டு விட்டு போகக்கூடாது. இல்லாவிட்டால் என்ன போன்ற கிழடுகளாவது இருக்கக்கூடாது. என் கண்ணாலேயே இந்த குழந்தைகளின் கஷ்டத்தை பார்க்கும்படி ஆயிற்றே. ஹம், பெற்றவனும் அந்நியனாகிவிட்டான். அவனுக்கு என்ன, இளையாளே வாடி மலையாளம் போகலாம் என்று கூத்தடிக்கிறான் என்று அந்த அம்மாள் பேசுவது ஒன்று விடாமல் எல்லோர் செவிகளிலும் விழுந்தது. பாலகிருஷ்ணன் கண்கள் சிவக்க உடல் துடிக்க ரௌத்ராகாரமாக எழுந்தான். பேசாமல் இருங்கள் என்று கெஞ்சும் பாவனையில் கேட்டுக்கொண்டே அவன் கையை பிடித்து நிறுத்தினாள் பத்மாவதி. நந்தினி, பார்த்துக்கொள், உன் அண்ணன் குடும்பத்தின் அவலத்தை பார்த்து அழு, சிரி என்று கூறிவிட்டு தலையில் இரண்டு அடி அடித்துக்கொண்டு பாலகிருஷ்ணன் வெளியே போய்விட்டான். நந்தினி வாயடைத்து நின்றாள். நந்தினி ஒன்றும் பதில் பேசவில்லை. அவள் உள்ளம் பாரமாக இருந்தது. அதை அவள் மறைக்க முயன்றாள். பெரிப்பா, நான் நாகரத்னத்தின் வீட்டுக்கு போய்விட்டு வருகிறேன் என்று கூறிவிட்டு கிளம்பினாள். பத்மா, கருணாவை பார்க்க வேண்டும் என்றாயே, நீயும் போய்விட்டு வாயேன் என்று பாலகிருஷ்ணன் கூறினது நந்தினிக்கு ரசிக்கவில்லை. ஏ, கைகடிகாரத்தை காண்பித்துக் கொள்ள வேண்டுமோ என்று அவள் நினைத்தாள். ஆனால் ஒன்றும் பேசாமல் பத்மாவதியும் அழைத்து கொண்டு போனாள். நாகரத்தினம் அவர்களை வரவேற்று உட்கார வைத்தாள். கருணாவை கண்டதும் பத்மாவதி ஏதோ சாக்காக பேசிக்கொண்டு எழுந்து அவளை தொடர்ந்து உள்ளே போனாள். நந்தினியும் நாகரத்தினமும் பத்மாவதியின் குடும்ப விஷயமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். நான் முன்பு வந்தபோது அவள் எவ்வளவு நன்றாக இருந்தாள். அவனுக்கும் அவளுக்கும் பிடிப்பு ஏற்பட்டு நன்றாக இருக்க வேண்டுமே என்று நினைத்தேன். அப்பொழுது குழந்தைகள் எப்படி இருந்தார்கள்? இப்பொழுது அவர்கள் அழுக்கும் அதிக பிரசங்கித்தனமும் ஒழுங்கின்மையும். பாலுவின் குடும்பம் இப்படி ஆகும் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை. பத்மா படித்த பெண், விவேகி என்று நினைத்தேன். கடைசியில் இரண்டாம் தாரம் என்பதை காட்டிவிட்டாள் என்றாள் நந்தினி. அவசரப்படாத நந்தினி, அவளும் ஒன்றும் சந்தோஷமாக இல்லை. கணவனும் மனைவியும் ஒன்றாகிவிட்டது போல் உனக்கு தோன்றுகிறது. அவளை கேட்டுப்பார், அதுதான் இல்லை. அவள் இளம் பெண், புது மன வாழ்வு தனக்கும் வேண்டும் என்று மிக ஆசைப்பட்டாள். வயசின் காரணமாக என்று நிறுத்தினாள் நாகரத்தினம்.
அதற்கும் குழந்தைகளை அனாதை போல் விடுவதற்கும் என்ன சம்பந்தம்? முன்பு ஒப்பந்தம் செய்து கொண்டாளே, அப்படி என்ன தன் பொறுப்பு கூட தெரியாத அவ்வளவு இளம் வயதா என்ன அவளுக்கு என்று படபடவென்று பேசினாள் நந்தினி. அப்படி சொல்லாதே. இதே பாலகிருஷ்ணன் இப்பொழுதுதான் முதல் தடவை விவாகம் செய்து கொண்டிருந்தால் அவன் மனநிலையே வேறு விதமாகத்தான் இருந்திருக்கும். மனைவியோடு சரச சல்லாபமும் உல்லாசமும் நாடும் மனசு. அவன் பத்து வருஷம் குடுத்தனம் நடத்தி விடவே அவன் அடங்கிவிட்டு அவன் மனசும் பக்குவமடைந்து உரம் பெற்றுவிட்டது. என்னவோ தத்துவம் பேசுகிறீர்கள். அவளுக்கு தெரியாதோ அவன் அப்படித்தான் இருப்பான் என்று? தாயற்ற குழந்தைகளை பாதுகாக்கத்தானே அவன் அவளை மணந்து கொண்டான் என்று வாதாடினாள் நந்தினி. மனம் என்பது மிகவும் குரங்கு புத்தி படைத்தது. நாம் ஒன்று நினைக்க அது ஒரு பக்கம் இழுக்கும், சூழ்நிலையை ஒட்டி மாறிக்கொண்டே வரும் என்றாள் நாகரத்தினம். சூழ்நிலை ஒன்றும் மாறவில்லை, அவள் மனம்தான் மாறிவிட்டது என்று சலித்து கொண்டாள் நந்தினி. இதை கேட்டுக்கொண்டே வந்துவிட்டார்கள் கருணாவும் பத்மாவதியும். பத்மாவதியின் முகம் கருத்தது. கருணா அதை கவனித்து அவள் கையை அழுத்தி அடக்கினாள். நந்தினி தன் பேச்சை நிறுத்தவில்லை. என்னம்மா பத்மா, என்னிடம் வாக்குறுதியெல்லாம் கொடுத்தாயே, எல்லாம் இப்பொழுது காற்றில் பறந்து விட்டதா என்று அவள் கோபாவேசத்துடன் கேட்டாள். வந்தது இவ்வளவு தூரம் வந்துவிட்டது, இனி ஒளிவென்ன மறைவென்ன என்று தீர்மானித்தவளாய் பத்மாவதியும் தைரியமாக பேச ஆரம்பித்தாள். என் வாக்குறுதி பறக்கவில்லை, தலையை மறைத்துக் கொண்டிருக்கிறது, அவ்வளவுதான் என்றாள் அவள் சாவதானமாக. நாகரத்தினத்தின் வீட்டிற்கு வரவே அவள் நகைச்சுவை இவளுக்கும் ஒட்டி கொண்டு விட்டதோ? விளையாடும் மனநிலையில் நான் இல்லை என்று கடுமையாக பதில் வந்தது நந்தினிடமிருந்து. நானும் தான் இல்லை, நானும் தான் சறுக்கும் பாறையில் ஏறுவது போல் ஏறி வருகிறேன் இந்த குடும்பத்தில் என்று தொடர்ந்தாள் பத்மாவதி. சான் ஏறினால் முழம் சறுக்குகிறது. உனக்கு மட்டும் ஒன்றும் அதிசயமில்லை, எல்லோர் வாழ்க்கையும் தான் அப்படி இருக்கிறது. அதையெல்லாம் மீறி வெற்றி காணுவதில் தான் பலம் இருக்கிறது என்றாள் காரமாக நந்தினி. பத்மாவதியின் மனமும் மிகவும் கசந்து விட்டிருந்தது. ஆகையால் அவள் பதில் சொல்லாமல் இருந்தாள். நாகரத்தினம் தன் நகைச்சுவையுடன் நிலவரத்தை சமாளித்தாள். ஹம், உங்கள் வாத போட்டியெல்லாம் ஆகிவிட்டதா? பரிசு கொடுக்கலாமோ இல்லையோ? ஹஹஹா என்று சொல்லி அவள் சிரித்தாள். என்னம்மா நீங்கள் எதற்கெடுத்தாலும் சிரிக்கிறீர்கள் என்று அழமாட்டாத குறையாக சொன்னாள் கருணா. தன் இரண்டு தோழிகள் நடுவே சச்சரவு ஏற்பட்டுவிட்டு அதன் நடுவில் தான் புகுவதற்கு இஷ்டமில்லாமல் தவித்தாள் அவள். இப்பொழுது என்ன விபரீதம் நடந்துவிட்டது? எந்த நகரத்தை எந்த நதி அடித்து கொண்டு போய்விட்டது என்றாள் நாகரத்தினம். யாரும் ஒன்றும் பேசவில்லை. மேலும் பேசினாள் நாகரத்தினம். இந்த பார் நந்தினி, நான் சொல்வதை கவனமாக கேள். நான் ஒரு நாள் பத்மா வீட்டுக்கு போயிருந்தேன். அன்னைக்கு என் பெண்களும் பத்மாவும் காவேரியும் பந்தாட ஆரம்பித்தார்கள். அதன் பிறகு லலிதாவும் காவேரியும் நகர்ந்து விட்டனர். அவர்களுக்கு பதிலாக பாஸ்கரனும் பாலகிருஷ்ணனும் ஆட்டத்தில் கலந்து கொண்டார்கள். ஆட்டம் வெகு ஜோராக போய்க் கொண்டிருந்தது.
ராஜாவுக்கு அன்றைக்கு உடம்பு சற்று சரியாக இல்லை. திடீரென்று அழுது பிடிவாதம் பிடித்தான். ஆட்டத்திலேயே நாட்டமாக இருந்த இவர்கள் காவேரியை போய் அவனை சமாதானப்படுத்தும்படி சொன்னார்கள். அவள் சிறு பெண், லலிதாவோடு உல்லாசமாக திரிவதை விட்டு உள்ளே சென்று அழும் குழந்தையை கவனிக்க அவள் இஷ்டப்படவில்லை. மேலும் லலிதாவை தன்னோடு கூட வரும்படி அழைத்தாள். ஆட்டம் இருந்த சுவாரஸ்யத்தில் வேடிக்கை பார்க்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு லலிதா போகவில்லை. பாலகிருஷ்ணன் மனைவியை பார்த்தான். அவள்தான் போக வேண்டியது கடமை என்று அவன் முகம் சொல்லிற்று. கணவனோடு உல்லாசமாக ஆடும் அந்த அபூர்வ சந்தர்ப்பத்தை நழுவுவிட பத்மாவதிக்கு இஷ்டமில்லை. அவள் பாராது போல் இருந்துவிட்டாள். குடும்பத்திலும் குடும்ப பொறுப்பிலும் ஊறி போயிருந்த பாலகிருஷ்ணனுக்கு ஆட்டத்தில் மனம் செல்லவில்லை. பத்மாவின் இருதயம் நோகும்படி எதையும் சொல்லவும் அவனுக்கு முடியவில்லை. அவள் மனசு போல அவள் வயசுக்கேற்ப உல்லாசமாக இருக்கவே அவளுக்கு சமயம் கிடைப்பதில்லை. ஆகையால் அவன் பேசாமல் இருந்துவிட்டான். அந்த ஒரு நாளே அவர்கள் குடும்ப நிலை சித்திரம் போல எனக்கு தெரிந்துவிட்டது. பொறுப்புணர்ச்சி இருந்தாலும் பத்மாவுக்கு நடுநடுவில் மனம் உல்லாசத்தை நாடுகிறது. சிறிய வயசானாலும் ஓரளவு அனுபவித்துவிட்ட பாலகிருஷ்ணனுக்கு பொறுப்புணர்ச்சி மேலோங்குகிறது. ஆனாலும் புதிய மனைவியிடம் அவனுக்குள்ள கடமை உணர்ச்சியும் குடும்ப அமைதியை நாடும் அவன் உத்தேசமும் அன்பான சுபாவமும் அவன் வாய்க்கு பூட்டு போட்டு விடுகின்றன. காவேரியோ இப்போது வளர்ந்து விட்டாள். விளையாட்டு சுபாவம் போய்விட்டது. அநேகமாக ஏறக்குறைய சித்தியோடு போட்டியிடும் குணம் தலை காட்டுகிறது. அது அவளாக செய்து கொள்வதல்ல, வயசின் கோளாறு. மாமியாரோ குழந்தைகள் நலனுக்காக கவலையால் பீடிக்கப்பட்டு கண்குத்தி பாம்பு போல பார்த்துட்டு இருக்கா. ரெண்டாம் தாரத்தை பற்றி தீவிரமான அபிப்பிராயங்கள் வேரூன்றி இருக்கின்றன. பத்மா எது செஞ்சாலும் அதை சந்தேக பார்வையோடு பார்க்கும் கண்கள். சரிதானே பத்மா என்று நாகரத்தினம் கேட்டாள். இத்தனை நாள் பழகியதற்கும் இன்றுதான் பத்மாவதி தன் பழைய உபாத்தியாயினியின் பேச்சை கவனத்தோடு கேட்டாள். நீங்கள் எல்லோரையும் படம் பிடித்து விட்டீர்கள். எங்கள் மன போராட்டத்தை பளிச்சென்று சித்தரித்து விட்டீர்கள் என்றாள் பத்மாவதி பக்தியோடும் பணிவோடும். நந்தினியின் முகம் தெளிந்தாலும் அவள் வேதனை முற்றும் தீரவில்லை. அவள் ஏதோ தீவிர யோசனையில் இருந்தாள். என்னக்கா யோசிக்கிறீர்கள்? எப்பேற்பட்டவர்களும் தவறு செய்வது இயல்புதானே. எனக்கு பொறுப்பு இருந்தும் என்னுடைய யவனத்துக்கு இடம் கொடுத்து விட்டேன். இந்த தருணத்தில் சமய சஞ்சீவியாக நீங்கள் வந்தது சரியாயிற்று. கடிவாளத்தை பிடித்து இழுத்தது போல ஆயிற்று. இனி கவலைப்பட வேண்டாம், நான் விழித்து கொண்டு விட்டேன் என்று பத்மாவதி தீவிரமாக கூறினதும் கருணா விழிப்புடன் நோக்கினாள்.
காவேரிக்காக ஒரு வரன் பார்த்து கொண்டு வந்தேன் என்றாள் நந்தினி. பையன் எங்கள் கல்லூரியில் வேலை பார்க்கிறான், நல்ல சம்பளம். அவன் இன்னும் ஆறு மாதத்தில் சீமைக்கு போகப் போகிறான். அதற்குள் சிறிய பெண்ணாக பார்த்து கல்யாணம் செய்துவிட வேண்டுமாம். அவள் பெற்றோர் மிகவும் நல்லவர்கள். பையனின் தகப்பனார் ஹைதராபாத்தில் இருக்கிறார். ஏதோ சமஸ்தானத்தில் திவான் வேலை பார்த்தவர். அவனை அழைத்து வரலாம் என்றிருந்தேன். அவனிடம் சொல்லியிருந்தேன், என் அண்ணனின் குடும்பம் ஆதர்ச குடும்பம் என்று. இங்கு வந்து பார்த்ததும் என் மனம் கலைந்து விட்டது. போங்கள் இரண்டு பேரும் வீட்டுக்கு. பத்மா, காவேரி கல்யாணத்தை முடி, நிறைய பட்சணம் பண்ணிவே என்ன என்று கூறி நாகரத்தினம் அவர்கள் முதுகில் தட்டி சிரித்து அனுப்பிவிட்டாள். நந்தினியும் பத்மாவதியும் வீடு திரும்பினார்கள். வீட்டிற்கு வந்ததும் நந்தினி வெகுநேரம் பாலகிருஷ்ணனோடும் அவன் பெற்றோர்களோடும் பேசிக் கொண்டிருந்தாள். பத்மாவதி நந்தினிக்கு வாக்குறுதி கொடுத்தது போலவே திரும்பியவுடன் குழந்தைகளையும் வீட்டையும் கவனிக்கத் தொடங்கினாள். கொஞ்ச நாட்களாக பிடி தளர்த்த முடியாமல் முரடாகி விட்டிருந்ததால் ராஜா அவள் கைக்கு வராமல் முரண்டு செய்தான். அவனை ஒரு அறை விட்டாள் பத்மாவதி. யாரும் அவளை எதிர் சொல்லவில்லை. அந்த வீட்டில் சித்தியின் கண்களில் அன்பும் ஆதரவும் கண்டிப்பும் ஒளிர்வதைக் கண்டு காவேரி அடங்கிவிட்டாள். வாரிஜா சித்தியை கட்டி கொண்டாள். சித்தி, எனக்கு தலை பின்னுகிறாயா என்று அவள் கேட்டதும் பத்மாவதிக்கு கண்களில் நீர் துளித்து விட்டது. நந்தினி பத்மாவதியின் தோளில் கையை வைத்தாள். பத்மா, நான் உன்னை நோகச் சொல்லிவிட்டேனா என்றாள். அதெல்லாம் ஒன்றுமில்லை அக்கா. சில சமயம் காரமான மருந்துகள்தாம் சீக்கிரம் குணம் கொடுக்கின்றன என்று சிரித்துக்கொண்டே கூறிவிட்டு, என்றைக்கு வருவார் மாப்பிள்ளை என்று கேட்டாள் பத்மாவதி. அடுத்த வாரம் நானே போய் அவனை அழைத்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அவள் சுபாவப்படி அன்றிரவே திடீரென்று கிளம்பி போய்விட்டாள். நந்தினி அன்று வருவாள் என்று எல்லோரும் பரபரப்போடு காத்திருந்தார்கள். பத்மாவதி அடிக்கடி காவேரியின் கூந்தலை சரிப்படுத்துவதும் முகத்தை தடவி கொடுப்பதுமாக இருந்தாள். வேறு எப்படியும் அவளால் தன் உணர்ச்சிகளை காண்பித்துக் கொள்ள முடியவில்லை. ரயிலடிக்கு போக காரை கொண்டு வாசலில் நிறுத்தினான் பாலகிருஷ்ணன். காவேரி, என்னுடன் வருகிறாயா என்று கேட்டு கண்ணை சிமிட்டினான். போ அப்பா என்று சினுங்கிவிட்டு கொஞ்சலாக ஓடிவிட்டாள் பெண். பாலகிருஷ்ணன் வண்டியை விட்டு இறங்கி வந்தான். பத்மாவதியின் அருகில் வந்து மெதுவாக கேட்டான். நான் வரவில்லை என்றாள் அவள். மாமியாராகப் போகிறாய் அல்லவா? உன் தலைமேல் தாங்க முடியாத பாரத்தை வைப்பது ஒன்றுதான் பாக்கி. மற்றெல்லாம் முடிந்தது. உன் தியாகம் மகத்தானது என்று உணர்ச்சி மிக கூறினான் பாலகிருஷ்ணன். ரொம்ப நன்றாக இருக்கிறது உங்கள் பேச்சு. நான் தான் அது இன்ப பாரம் என்று முன்பே சொல்லிவிட்டேனே. சில சமயம் பளுவு இப்படி அப்படி நகரும்போது கொஞ்சம் திணறி விட்டேன். இனிமேல் அப்படி செய்ய மாட்டேன் பாருங்கள் என்று தெளிந்த மனத்தோடு பேசினாள் பத்மாவதி. பாலகிருஷ்ணன் ரயிலுக்கு சென்று நந்தினியும் வரனான கிரிதரனையும் அழைத்து வந்தான். வீட்டில் ஒரே உணர்ச்சி மோதல், இன்பக் கிளர்ச்சி. காவேரி ஒரு சமயம் எதிரே வருவதும் மறுபடியும் பாட்டியின் பின்னால் போய் புகுந்து கொள்வதுமாக தவித்தாள்.
கடைசியில் ஒரே தீர்மானமாக தாத்தாவின் அருகில் வந்து அமைதியாக உட்கார்ந்திருந்தாள். முதல் குழப்பம் சற்று தணிந்து ஆகார விவகாராதிகள் முடிந்த பிறகு எல்லாரும் ஒன்றாக உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். கிரிதரன் சங்கோஜமில்லாமல் உரையாடினான். அவன் விரும்பியதாலும் பாட்டி தாத்தாவின் அனுமதியின் பேரிலும் காவேரியும் அவர்கள் பேச்சில் கலந்து கொண்டாள். நாகரத்தினம் ஒரு பெரிய பலாப்பழம் அனுப்பியிருந்தாள். அதை பார்த்ததும் பத்மாவதிக்கு அந்த அம்மாளை பற்றிய நினைவே வந்தது. அவளுடைய சிலை உருவத்தை கண்டது போல் அவள் சந்தோஷப்பட்டாள். கடுமையான வெளி தோற்றத்திற்கு பின்னால் பலாச்சோலை போன்ற இனிய சுபாவம் என்று நாகரத்தினத்தை பற்றி அவளை நன்றாக அறிந்த எல்லோரையும் போல் பத்மாவதியும் நினைத்தாள். அனைவரும் பலாச்சொலைகளை ருசி பார்த்து கொண்டிருந்தனர். பாலகிருஷ்ணன் பெண்ணை கூப்பிட்டு தேன் புட்டியை எடுத்து வரச் சொன்னான். காவேரி சென்று எடுத்து வந்து ஒரு சிறு கரண்டியால் தேனை ஒவ்வொரு தட்டிலும் விட்டாள். கிரிதரா, இன்பத்தேன் அப்பா, அதன் இனிப்பே அதிகம், அன்பு கலந்திருக்கிறதல்லவா என்று கேலி செய்தாள் நந்தினி. போ அத்தை என்று நாணத்தோடு முகம் கவிழ்த்தாள் காவேரி. உங்கள் குடும்பமே இன்பத்தேன் போல்தான் எனக்கு தோன்றுகிறது என்று சமயோசிதமாகவும் சாதுரியமாகவும் பேசினான் கிரிதரன். இன்பத்தேன்தான் என்று மெதுவாக சொல்லி சிரித்தாள் பத்மாவதி. பெருமை அவளுக்கு. அந்த தேன் கிடைப்பதற்கு நாங்கள் கூடு கட்டின மரத்தையே வெட்டி சாய்த்துவிட இருந்தோம். நெருப்பை காட்டி தேனீக்களை விரட்டுவதற்குள் கைகளையெல்லாம் கொளுத்தி கொண்டு முகமெல்லாம் தேனீக்களால் கொட்டப்பெற்று என்று பாலகிருஷ்ணன் வர்ணித்து கொண்டே போனான். நந்தினியும் பத்மாவதியும் அவனை தடுக்கப்படாத பாடு பட்டார்கள். தங்கள் குடும்ப ரகசியங்கள் எல்லாம் அதற்குள் புதிய மாப்பிள்ளைக்கு தெரிவானேன் என்பது அவர்களுக்கு. பாலகிருஷ்ணனோ இப்போதே அவனை தன்னோடு இணைத்து கொண்டு விட்டான் போலும். அவன் பேசிக்கொண்டே போனான். ஆனால் அவர்கள் அவ்வளவு சிரமப்பட்டிருக்க வேண்டாம். காவேரிக்கு கிரிதரனை பார்ப்பதற்கு தவிர கண்கள் இல்லை. கிரிதரனும் தேனை ஊற்றிய கையையே பார்த்து கொண்டிருந்தான். அவர்கள் இருவர் செவிகளிலும் ஒன்றும் கேட்கவில்லை, கண்களிலும் ஒன்றும் படவில்லை. செவிகளில் இன்பத்தேன் பாய்ந்தது, கண்களில் அன்பு தேன் சுரந்தது. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. இன்பத்தேன்கிற கதைக்கு பேருக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப இனிமையாக முடிச்சிருக்காங்க எழுத்தாளர் திருமதி அனுத்தமா அவர்கள். ரெண்டாம் தாரமாக கல்யாணம் பண்ணிட்டு போகும்போது, அதுவும் அங்கே குழந்தைகள் இருந்ததுன்னா அந்த வீட்டில் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த குழந்தைகளை வளர்த்து பேர் எடுக்கிறதுங்கிறது அந்த காலத்துலலாம் அப்படி தான், தன் குழந்தைகளாக தான் வளர்ப்பா. அந்த காலத்தில் கல்யாணம் முக்கால்வாசி அந்த காலத்தில் வசதி இல்லைன்னு ரெண்டாம் தாரம் மூணாம் தாரமாக கூட கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கா அந்த காலத்துல எல்லாம்.
முதல் தரமாக போய் கல்யாணம் பண்ணிட்டு போயே நல்ல பேர் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ரெண்டாம் தரமாக போய் அந்த குழந்தைகளையும் பார்த்துட்டு கணவன்கிட்டையும் நல்ல பேர் எடுத்து மாமியார்கிட்ட நல்ல பேர் எடுக்கிறது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் எழுத்தாளர் அவர்கள் ரொம்ப அழகாக கொஞ்சம் கொஞ்சம் மனசு நெகட்டிவ் கொஞ்சம் வந்தாலும் அழகாக பாசிட்டிவாகவே கொண்டு போயிருக்காங்க கதையை. ரொம்ப நல்லா இருந்தது இந்த கதை படிக்கிறதுக்கு. மீண்டும் ஒரு கதையில் சந்திக்கிறேன். நன்றி.